Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia ஐந்தாவது டெஸ்ட் போட்டி யார் பக்கம் வெற்றி போக போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக இந்திய பக்கம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் 100 ரன்கள் பக்கம் வந்து ஆஸ்திரேலியா அணி அடிக்க வேண்டும். 7 விக்கெட் தான் இருக்குது. இன்னும் குறைஞ்சபட்சம் 1-2 விக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய அளவு வந்து ப்ரெஷரை வந்து கிரியேட் பண்ணிடும். ஸோ அந்த ஒரு முயற்சியில் தான் இந்திய பவுலர்ஸ் வந்து தரமாக பவுலிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதிர்பாராத விதமாக ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் போட்டியில் வந்து இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து பந்து வீச முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவருக்கு அந்த காயம் தீவிரமாகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து பாதியிலே வந்து வெளியேறிட்டார். அதுக்கப்புறம் போயிட்டு ஸ்கேன் எடுத்துட்டு ஸோ இப்போ வந்து நல்லா தான் இருக்கார். பேட்டிங்க்கு வந்திருந்தார், பட் இருந்தாலுமே பவுலிங் போட முடியாது. ஸோ டேக் ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பரவாயில்ல, மேட்சே கைவிட்டு போனால் கூட பரவாயில்ல, பும்ரா நமக்கு தேவை. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலாம் வருது. ஸோ முக்கியமான ஒரு பவுலரை வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணி நம்ம இழந்துடக்கூடாதுன்றத ஒரே நோக்கத்துக்காக தான் பும்ராவுக்கு வந்து இப்போ ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து அவர் பந்து வீச வரல. ஸோ அதனால தான் ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிட்டுருக்கு. பட் இருந்தாலுமே நம்மக்கிட்ட ஒரு தரமான பவுலிங் லைனப் இருக்குது. ஸோ அவங்க கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றிக்கு தரமான முறையில் வந்து பந்து வீசுவாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்போ வந்து கேப்டன்சி பார்த்தீங்கன்னா கோலி அவர்கள் தான் லீட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் கேப்டனாக இருந்து போவே அவ்வளோ ஆக்ரோஷமாக அவ்வளோ ஒரு எனர்ஜிக்காக வந்து ஒரு டீமை வந்து வழிநடத்திட்டு வருவார். ஸோ இப்போ சொல்லவா வேணும், அதுவும் தானாக போய் அவர் மடியில் வந்து விழுந்திருக்கு இந்த கேப்டன்சி பதவி. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அதை எடுத்து பண்ணுவார் அப்படின்றது நமக்கே தெரியும். ஸோ அப்படி ஒரு தரமான முறையில் தான் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ என்னடா அவுட் ஆகாமலே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 40-45 ரன் பக்கம் வந்துடுச்சு. 0 விக்கெட்டில் இருந்தாங்க. அதுவும் 4 ஓவருக்கு அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சட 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 சடன்னு 3 விக்கெட் எடுத்திருக்காரு பிரசித் கிருஷ்ணா. இப்போ அவர் தாங்க கண்டினியூஸாக முக்கியமான 3 விக்கெட் எடுத்திருக்காரு. லபுச்சனே அவுட்டு, ஸ்மித் அவுட்டு, எல்லாருமே அவுட்டு. ஸோ டிராவிஸ் ஹெட்டையும் கவாஜாவையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கான 100% வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து லஞ்ச் பிரேக்கை முடிஞ்சு இந்திய அணி எப்படி எடுத்துகிட்டு வர போகிறாங்க, ஸோ என்ன பிளானோட வர போகிறாங்க, கோலி அவர்கள் எந்த மாதிரியான செட்டப்போட பவுலிங்கை வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்திய அணி இந்த டெஸ்ட்டை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா சிட்னியில் கிட்டத்தட்ட 46 வருஷ வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து நிகழ்த்துவதற்கான சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, இந்திய அணி பவுலர்ஸ் சப்போர்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை அப்படி தோல்வியை சந்தித்தாலும் இந்திய அணிக்கு ஒரு பரம பயத்தை வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிங்க அப்படின்ற மாதிரி பவுலர்ஸ் வந்து அவங்களுக்கு ஆட்டம் காட்ட போகிறாங்களா அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய த்ரில்லிங்கான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் இந்திய அணி வந்து ஆஸ்திரேலியா வந்து ஜெயிக்க விடக்கூடாது, சீரியஸையும் ஜெயிக்க விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஆஸ்திரேலியா கூட போட்டி போட்டாகணும். கண்டிப்பாக மேட்ச் நம்ம பக்கம் சாயறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பும்ரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மனசை வந்து தளர விடக்கூடாது. சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றிக்கு ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து கொடுக்கணும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த பவுலர்ஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க, கோலி அடுத்து வந்து என்ன பிளானோட லஞ்ச் முடிச்சுட்டு வர போகிறாரு, ஸோ எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ண போகிறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம், விராட் கோலி அவர்களின் கேப்டன்சியில் மீண்டும் இந்திய அணி இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியை வந்து தக்க வைக்குமா இல்லையா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் மக்களே.